அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்பாளன் அல்லாஹுவின் திருப்பெயர் கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். சலவாத்தும் சலாமும் சத்திய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்பழுக்கற்ற முறையில் பின்பற்றிய நல்லவர்கள் இன்னும் நம்மவர்கள் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. பெரியார்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை தாய்மார்களே, புனிதமிக்க ரமலான் மாதத்தினுடைய 9வது சஹருடைய இரவிலே நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹு தாலா தொடராக இம்மாதத்தின் மொத்த நாட்களையும் நன்மைகளால் நிறைக்கக்கூடியவர்களாக எனக்கும் உங்களுக்கும் ஆக்கித்தர வேண்டும் என்று துவா செய்து, பெரியார்களே, அருமை தாய்மார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே ஒரு மனிதர் இறக்கும் தருவாயில் இருக்கிறார். கடைசி நிமிடங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. பக்கத்தில் இருப்பவர்களெல்லாம் கலிமாவை ஞாபகப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு நான் எழும்ப மாட்டேன் என்கிறது. எவ்வளவோ சொல்லி பார்க்கிறார்கள். உயிரோடு இருக்கிற வரையிலே ஓராயிரம் தடவை ஒரு நாளைக்கு உச்சரித்த அந்த நாக்கு இறக்கிற நேரத்திலே அதற்கு வழிபட மறுக்கிறது. லா இலாஹ இல்லல்லா என்கிற கலிமாவை மாத்திரம் அவர் சொல்லிவிட்டாரேயானால் சுற்றி இருப்பவர்கள் நிம்மதி அடைந்து விடுவார்கள். ஆனால் அவருக்கு சொல்லவே வரமாட்டேன் என்கிறது. எனவே சஹாபாக்களிலே சில பேர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அணுகுகிறார்கள். யா ரசூலல்லாஹ், எங்களுடைய சகோதரர் இப்படி இருக்கிறார், ஆனால் அவருக்கு கலிமா சொல்லிக் கொடுக்கிறோம், அவருக்கு நான் எழும்ப மாட்டேன் என்கிறது என்று சொன்னார்கள். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை பற்றி விசாரணை மேற்கொள்ளுகிறார்கள். அவருடைய தவறுகள் என்ன என்று யோசிக்க விசாரணைக்கு உத்தரவிடுகிறார்கள். கடைசியாக அவருடைய தாயார் அவர் மீது கோபமாக இருக்கிறார் என்ற செய்தி வருகிறது. எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தாயாரை சந்திக்கிறார்கள். உன்னுடைய மகன் கலிமா வராமல் திண்டாடுகிறான். ஒருவேளை கலிமா வராமலே போய்விடுமேயானால் மறுமை நாளிலே அவனை பார்க்க சகிக்காத நிலையிலே பார்ப்பாய். உலகத்திலே சொற்பமான காலம், 60 வயசு 70 வயசுல செத்து போயிடுவோம். ஆனால் மறுமை நாளிலே கோடிக்கணக்கான வருடம் வாழ வேண்டியது இருக்கிறது. அந்த வாழ்க்கைக்கு நீ வழியை வைத்து கொடுக்க வேண்டுமே ஆனால் நீதான் இதற்கு வழி செய்ய வேண்டும், அதாவது அவனை மன்னிக்க வேண்டும் என்று சொன்னார்கள்.
அந்த பெண் சொன்னார், யா ரசூலல்லாஹ், என்னுடைய மகனை சின்ன வயதிலிருந்து நான் பார்த்து பார்த்து வளர்த்தேன். என்னுடைய வயதையும் மீறி அல்லது என்னுடைய இயலாமையையும் மீறி அவனுக்காக எவ்வளவோ நல்ல காரியங்களை செய்தேன். அவன் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே என்னுடைய ஊன் உறக்கத்தை தொலைத்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக அவனை மெருகேற்றினேன். எந்த வகையிலும் அவனுக்கு நான் குறை வைக்கவில்லை. ஆனால் அவனுக்கென்று ஒரு துணையை தேர்ந்தெடுத்து நானே திருமணமும் செய்து வைத்தேன். திருமணத்திற்கு பிறகு அவனுடைய நடவடிக்கைகள் எனக்கு எதிராக மாறிவிட்டது. திருமணம் வரையிலே அம்மா அம்மா என்று சுற்றி கொண்டே வந்த அந்த பையன் திருமணத்திற்கு பிறகு என்னை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பித்ததோடு எனக்கு எதிரான காரியங்களையும் செய்ய ஆரம்பித்து விட்டான். அது எனக்கு பொறுக்கவில்லை. அவனை பார்த்து பார்த்து வளர்த்தது என் குற்றமா, அல்லது அவனுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்பதற்காகவே என்னுடைய ஊன் உறக்கத்தை தொலைத்தேனே, அது என்னுடைய குற்றமா என்று யோசிக்க ஆரம்பித்தேன். கடைசியாக அவனை விட்டு விலகி இருப்பது என்று முடிவு செய்தேன். இன்றைக்கும் கூட நான் பாட்டுக்கு இருந்து கொண்டிருக்கிறேன். அவன் பாட்டுக்கு இந்த உலகத்தை விட்டு போகட்டும், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை என்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீ அப்படி இருக்க முடியாது, உன்னுடைய மன்னிப்பு இல்லாமல் அந்த பையனுக்கு கலிமா வராது என்று சொன்னார்கள். அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, என்னை விட்டு அவன் போனால் போதும் என்று நான் நிம்மதியாக இருப்பேன் என்று சொன்னார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவோ எடுத்து சொன்னார்கள், அந்த அம்மா கேட்பதாக இல்லை. அப்படியானால் எவ்வளவு காயப்பட்டிருப்பார், அவனுடைய தொல்லைகள் எவ்வளவு எவ்வளவு இருந்திருக்கும் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். கடைசியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், விறகுகளை கொண்டு வாருங்கள், அந்த விறகுக்கு மத்தியிலே இவனை படுக்க வைத்து உயிரோடு எரித்து விடுவோம் என்று சொன்னார்கள். அந்த அம்மா பதறி போய்விட்டார். எதற்காக அப்படி செய்கிறீர்கள்? என்னுடைய மகன் உயிரோடு இருக்கிற காலத்திலேயே நெருப்பை கண்டால் பயப்படுவான், இப்போது இறக்கிற நேரத்திலே அவனை எரிக்கிறேன் என்று சொல்லுகிறீர்களே என்று கேட்கிற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எப்படியும் இறந்த பிறகு கலிமா வராத காரணத்தினால் அவன் நரகத்திற்கே போக போகிறான். அதை உயிரோடு எரித்து விட்டால் போகிறது, உனக்கேன் கவலை, நீதான் அவனை புறக்கணித்து விட்டாயே என்று சொன்னார்கள். அந்த அம்மா சொன்னார், என்னுடைய மகன் நரகத்திற்கு செல்ல நான் சம்மதிக்க மாட்டேன். நான் அவன் மீது கோபப்பட்டது உண்மைதான், எனக்கு அவன் அந்த அளவிற்கு தொல்லை கொடுத்திருக்கிறான். ஆனாலும் கூட என் மனதில் ஒரு நப்பாசை, நான் மன்னிக்காவிட்டாலும் நீங்கள் அவனுக்காக துஆ செய்வீர்கள் என்ற நம்பிக்கை இருந்தது. அதுவே இல்லை என்று வரும்போது என் மகனை நான் மன்னித்து விடுகிறேன், நான் மன்னிக்காமல் நீங்களோ அல்லாஹுவோ மன்னிக்க மாட்டீர்கள் என்பது எனக்கு நிச்சயமாக தெரிந்து விட்டதால் என் மகனை மன்னிக்கிறேன். அவன் என்ன செய்திருந்தாலும் சரியே, அதை நான் அழித்து விடுகிறேன் என் மனத்திலிருந்து என்று சொன்னார். அதற்கு பிறகு என்ன, அந்த சகோதரருக்கு களிமா வந்தது. தன்னுடைய கண்களை மூடினார். நிம்மதியாக சஹாபாக்கள் எல்லாம் அந்த இடத்தை விட்டு அகன்றார்கள் என்பதை சரித்திரம் சொல்லி காட்டுகிறது. எப்படி பார்த்தாலும் சரியே, தாய் தகப்பனுடைய அனுசரணை இல்லாமல் ஒரு பையனுடைய சொர்க்கமோ நிம்மதியோ கிடையாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக தெளிவாக சொல்லி காட்டினார்கள். சாதாரணமாக நம்முடைய காலங்களிலே வாழ்ந்த பெரியவர்கள் கூட தாய்மார்களுடைய அன்பிற்கு எந்த அளவிற்கு கட்டுப்பட்டு நடந்தார்கள் என்பதை பார்க்கிற போது ஆச்சரியமாக இருக்கிறது. காயிதே மில்லத் இஸ்மாயில் சாஹிப் அவர்கள் தங்களுடைய வீட்டிலே கூரை பழுதாகி விட்டது என்பதற்காக வேண்டி வெயிலோடு கூரை மேல் ஏறி அந்த கட்டைகளுக்கு மத்தியிலே உட்கார்ந்து கொண்டு ஒவ்வொரு ஓலையாக வாங்கி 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 மேலே கோர்த்து கொண்டே இருக்கிறார்கள். தன்னுடைய வீட்டு கூரையை தானே வேய்ந்து கொண்டிருக்கிறார்கள். நேரம் ஆக ஆக சூரியன் உச்சத்திற்கு வந்து கொண்டிருக்கிறான். வீட்டிலிருந்து அவருடைய அம்மா ஒரு 10 நிமிடத்திற்கு ஒரு தடவை வருவார். கொஞ்சம் இறங்கப்பா, அப்புறம் பார்த்து கொள்ளலாம், வேகாத வெயிலில் ஏன் வேலை பார்க்கிறாய் என்று சொல்லுவார்கள். காயிதே மில்லத் இஸ்மாயில் சாஹிப் அவர்களுக்கு நடுத்தர வயதையும் கடந்த வயதாக இருந்தது. அவருடைய அம்மாவுக்கோ தள்ளாத வயதாக இருந்தது. அந்த அம்மா வந்து சொன்னார், நீ மேலே இருப்பதே எனக்கு சங்கடமாக இருக்கிறது, கீழே இறங்கு என்று சொன்னார். இல்லையம்மா, சீக்கிரம் முடித்து விடுவேன் என்று மறுபடி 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 அவர் ஓலைகளை வாங்கி வாங்கி மேலே அடுக்கிக் கொண்டே இருந்தார். ஒரு கட்டத்திலே அந்த அம்மா வீட்டுக்குள் போய் காயிதே மில்லத் இஸ்மாயில் சாஹிபுடைய மகன் மியா கானை தன்னுடைய கையிலே தூக்கி கொண்டு வந்து வெயிலிலே வைத்து விட்டார். மேலே இருந்த இஸ்மாயில் சாஹிப் அப்படியே சர் என்று கீழே வழுக்கி வேகமாக வந்து விழுந்து அந்த பையனை தூக்கினார். அம்மா கேட்டார், என்னப்பா வலிக்கிறதா என்று கேட்டார். ஆமாம், என் பிள்ளை வெயிலிலே கிடந்தால் எனக்கு சங்கடமாக இருக்காதா என்று மகன் சொன்னார். அம்மா சொன்னாராம், அப்படித்தானே எனக்கும் இருக்கும். உன்னுடைய சின்ன பையன் வெயிலிலே காய்வது உனக்கு விருப்பம் இல்லை என்றால் என்னுடைய பெரிய பையன் வெயிலிலே காய்வது மட்டும் எனக்கு எப்படியப்பா பிடிக்கும் என்று கேட்டார்களாம். அது மாதிரி தாயுள்ளம் என்பது மென்மையிலும் மென்மையானது. எவ்வளவுதான் நம்மை வெறுத்த போதிலும் சங்கடம் என்று நமக்கு வருகிற போது முதலாவதாக துடித்து போவது அவராகத்தான் இருக்கும் என்பதால் அவரை பேணுவதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக அதிகமாக சொல்லித் தந்தார்கள்.
ரமலான் மாதம் நெருங்கியது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெம்பரிலே ஏறுகிற நேரத்திலே ஒரு ஜும்மாவுடைய நேரத்தில் ஆமீன் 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 என்று 3 படிகளிலே சொன்னார்கள். சஹாபாக்கள், என்ன இது வினோதமாக இருக்கிறதே, ஒவ்வொரு படியில் ஏறுகிற போதும் சும்மா ஏறுவீர்கள், இன்றைக்கு ஆமீன் என்று சொல்லிக்கொண்டு ஏறினீர்களே என்று கேட்கிற போது ஒவ்வொரு படியிலும் நடந்த செய்திகளை சொல்லுகிற போது மூன்றாவது படியில் நான் ஏறினேன். அப்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஒரு பதுவா செய்தார்கள். துவா என்பது வாழ்த்து, பதுவா என்பது சாபம். எனவே அந்த சாபத்தை அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களுடைய சமுதாயத்திலே யாராவது ஒருவர் பெற்ற தாயை அல்லது தந்தையை உயிரோடு வைத்திருந்து அவர்களை நோவினை செய்கிறார்களோ, கொஞ்சம் கொஞ்சமாக சாகடிக்கிற விதமாக நடந்து கொள்கிறார்களோ, அவர்கள் இந்த உலகத்திலேயே நாசமாய் போகட்டும் என்று பதுவா செய்தார். நான் அதற்கு ஆமீன் சொன்னேன் என்று சொன்னார்கள். எவ்வளவு கொடுமையான சாபம் பாருங்கள். மனிதர்களிலெல்லாம் உன்னதமானவர்கள் ஆமீன் சொல்லி இருக்கிறார்கள், மலக்குகளிலெல்லாம் உன்னதமானவர்கள் பதுவா செய்திருக்கிறார்கள் எனும்போது தாயை தந்தையை பேணாமல் இருப்பதன் சாபம் எவ்வளவு கொடியது என்பதை கொஞ்சம் நாம் உணர்ந்து பார்க்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். லைலத்துல் கத்ர் சம்பந்தமான அறிவிப்புகளில் எல்லாம் ஒரு செய்தி வரும். லைலத்துல் கத்ர் இரவிலே நின்று வணங்குவது 1000 மாதங்களுக்கு சமமானது. ஆனால் சில பேருடைய துவாக்கள் அவர்களுடைய கைகளை விட்டு கூட மேலே எழும்புவதில்லை. முட்டி முட்டி துவா செய்தாலும் சரி, ஓராயிரம் ரக்காத்துகளை விழுந்து விழுந்து தொழுதாலும் சரி, அவர்களுடைய துவாக்கள் அவர்களுடைய தொண்டையை விட்டு மேலே எழும்புவதில்லை என்று சொல்லுவார்கள். அது யார் என்று கேட்டால், யார் தன்னுடைய தாய் தகப்பனை நோவினை செய்து கொண்டு அல்லாஹ் என்ன மன்னிச்சிருவாண்டு அசால்ட்டா பள்ளிவாசலுக்கு வந்து முட்டி முட்டி தொழுகிறார்களோ, கதறி கதறி துவா செய்கிறார்களோ, அவர்களுடைய துவாக்களோ தொழுகைகளோ அல்லாஹுவால் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள் என்றால், தாயை தந்தையை பேணுவதன் அவசியம் இந்த சமுதாயத்திலே எவ்வளவு உன்னதமாக இருக்கிறது. ஒரே காரணம்தான், இன்றைக்கு நாம் தாய் தந்தையை பேணினால் நாம் தாய் தந்தையாக உருவாகிற காலத்திலே நமக்கென்று அல்லாஹு தாலா பிள்ளைகளை உருவாக்குவான். நம்முடைய தாய் தந்தைகளை புறக்கணித்து நடப்போமேயானால், ரத்தம் இருக்கிற திமிரிலே அவர்களை கவனிக்காமல் நடப்போமேயானால், நாம் ரத்தம் சுண்டி போகிற காலத்திலே நம்முடைய பிள்ளைகள் நம்மை வதை செய்வார்கள் என்பதை மாத்திரம் உணர்ந்து கொண்டோமேயானால், தாயை தந்தையை பேணுவதை எவ்வளவு ஈடுபாட்டோடு செய்வோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், எல்லா தீமைகளுக்கும் மறுமையிலே தண்டனை இருக்கிறது. ஆனால் தாய் தந்தையை தவிக்க விட்ட தீமைக்கு இந்த உலகத்திலேயே தண்டனை அனுபவிக்காமல் யாரும் மறைவதில்லை என்று சொல்லி காட்டுவார்கள். அப்படியானால் தாய் தந்தையை பேண வேண்டிய அவசியம் எவ்வளவு உன்னதமானது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தாய் தந்தையை எந்த அளவிற்கு விரும்பினார்கள் என்பதையும், இன்னும் சொல்ல போனால் நபிமார்கள் எந்த அளவிற்கு தங்களுடைய தாய் தந்தையை விரும்பினார்கள் என்பதையும் சரித்திரத்திலிருந்து பார்க்கிற போது நிச்சயமாக நாம் எல்லாம் வெட்கப்பட வேண்டியவர்களாக இருக்கிறோம். வீட்டுக்குள்ளேயே தாய் தந்தை என்கிற மகா பெரிய சொத்து இருக்கிற போது ஊரிலே நல்ல பெயர் எடுப்பதற்காக எத்தனையோ நல்ல காரியங்களை விழுந்து விழுந்து செய்கிறோம். நான் அவருக்கு உதவி செய்தேன், அவருக்கு உதவி செய்தேன், இவருக்கு உதவி செய்தேன், அவரை காப்பாற்றினேன், இவரை காப்பாற்றினேன் என்றெல்லாம் பெருமை அடித்துக் கொள்ளுகிறோம். சொந்த தாய் தகப்பனை கவனிக்காத வரையிலே இந்த உதவிகள் எல்லாம் இந்த உலகத்திலிருந்து ஒரு ஜான் கூட மேலே எழும்பாது என்பதை உணர்ந்து கொண்டோமேயானால் எல்லா காலங்களிலும் நம்முடைய வாழ்க்கை சிறந்ததாக இருக்கும். அல்லாஹு தாலா உயிரோடு இருக்கிற சொத்துக்களான நம்முடைய தாய் தந்தையை பேணக்கூடியவர்களாக என்னையும் உங்களையும் ஆக்கியருள் புரிய வேண்டும்.